ஹலோ நண்பர்களே, இந்து அறநிலைத்துறையிலேருந்து புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அருள்மிகு சுப்பிரமணியானி சுவாமி திருக்கோவில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இத்திருக்கோவிலில் காலியாக உள்ள கீழ்காணும் வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு தகுதி உடைய 18 முதல் 45 வயது நிரம்பிய இந்து மதத்தை சேர்ந்த, அதாவது இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நபரிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது 18 முதல் 45 வயது நிரம்பியவர்கள் வந்து இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 45 வயது வரைக்கும் இருக்கவங்களும் இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். முதல் காலி பணியிடம் வந்து எழுத்தாளர். எழுத்தாளருக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்கு, இடம் இருக்குது. சம்பள விகிதம் வந்து 15,300 டு 48,700 ரூபா வரைக்கும் மாத சம்பளம் வந்து அறிவிச்சிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான தகுதி பெற்றிருக்கணும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து கணினி பணியாளர். இதுக்கு வந்து காலி பணியிடம் வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தா 15,300 முதல் 48,700 ரூபா வரைக்கும் இது மாத ஊதியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்படும் கணினி அறிவியல் பட்டமும் தமிழ் ஆங்கிலம் தட்டாட்சி அறிந்திருத்தல் வேண்டும். அதாவது தமிழ் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் வந்து முடிச்சிருக்கணும். அதுவும் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து கணினி பணியாளருக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதால் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த காலிப்பணிகள் வந்து நாதஸ்வரம், அதாவது மேலக்குழு வந்து ஒரு காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 15,300 டு 48,700 ரூபா வரைக்கும் மாத ஊதியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழில் படிக்கவும் எழுதவும் அறிந்திருக்க வேண்டும். சமய நிறுவனங்கள் அல்லது தமிழ்நாடு அரசு அல்லது பல்கலை மானியக் குழுவால் நடத்தப்பெறும் இசைப்பள்ளி தொடர்புடைய பிரிவில் சான்றிதழ் பெற்றிருக்கணும். இதில் வந்து பல்கலைக்கழகங்கள் மூலமாக நடத்தக்கூடிய இசைப்பள்ளி தொடர்பில் வந்து சான்றிதழ் நீங்கள் வந்து பெற்றிருக்க வேண்டும். பெற்றிருக்கவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து தோட்டக்காரருக்கு வந்து ஒரு காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 11,600 ரூபா சம்பளம் முதல் 36,800 ரூபா வரைக்கும் மாத ஊதியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழில் படிக்கவும் எழுதவும் அறிந்திருக்க வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், இந்த காலிப்பணிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து திருவழக்கு, இதுக்கு வந்து ஒரு காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. மாத ஊதியம் வந்து 10,000லேருந்து 31,500 ரூபா வரைக்கும் மாத சம்பளம் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழில் படிக்கவும் எழுதவும் அறிந்திருக்க வேண்டும். இந்த காலிப்பணியிட இரண்டு காலிப்பணியிடங்களுக்குமே வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும், இந்த காலிப்பணிகள் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணலாம். விண்ணப்ப படிவம், தகுதிகள், நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ற இணையதளத்தின் அருள்மிகு சுப்பிரமணியார் சுவாமி திருக்கோவில் என்ற பெயரில் உள்ள பக்கத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதி சான்றிதழுடன் நேரடியாகவோ தபால் மூலமாக 2/1/2024 தேதி முதல் 31/1/2024 தேதி வரை மாலை 5:45 மணிக்குள் திருக்கோவில் அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும். மேற்படிய தேதிக்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாக வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகிறது. அது 31/1/2024 தான் லாஸ்ட் டேட்டு. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நேரடி அல்லது தபால் மூலமாக கூட நீங்கள் அனுப்பலாம். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரியும் கொடுத்துருக்காங்க. செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அஞ்சல் எண்ணும் கொடுத்துருக்காங்க. இந்த தபாலுக்கு வந்து இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் தபால் மூலமாக கூட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பலாம். இல்லை அப்படின்னா நேரடியாக கூட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சமர்ப்பிக்கலாம். தபால் மூலமாக அனுப்பிச்சு அப்படின்னா ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்புங்க. 1 ஆர் 2 டேஸில் வந்து எந்த அட்ரஸை நமக்கு அனுப்புகிறோமோ அந்த அட்ரஸுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்றடைஞ்சிரும். நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் 1/1/2024 தேதி அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதுக்கு மேற்படாதவர்களும் இருத்தல் வேண்டும். 45 வயது வரைக்கும் இருக்கவங்க தான் இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ண முடியும். ஆரம்பத்திலே வந்து சொல்லிட்டாங்க, இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம் முடியும். இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டும். நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து ஒவ்வொரு பதவிக்கும் வந்து நீங்கள் தனித்தனியாகவே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணுங்கள். இவ்விளம்பரம் வெளியிடப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். விளம்பரங்கள் வந்து வெளியிடப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் அனுப்பக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது 2/1/2024க்கு மேலே 31/1/2024 வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகள் அனுப்பக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டுமே அவங்க வந்து எடுத்துக்கொள்வாங்க. மீதி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் மற்றும் கூடுதல் கல்விக்கான சான்றிதழ் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுடன் அரசியல் பதவி பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம், அதாவது அட்டாச்சு வந்து அரசியல் பதிவு பெற்ற அலுவலர் வந்து நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்க வேண்டியிருக்கும், பெற்று தான் நீங்கள் அனுப்பணும். விண்ணப்பதாரர்கள் வயதிற்கான சான்று, ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்படும் மாற்று சான்றிதழ் டிசி வந்து நீங்கள் இணைக்கணும். விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்றுகள் நகல்கள் இணைக்கப்படாமலும் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையிலே நிராகரிக்கப்படும். பூர்த்தி செய்ய, அதாவது சரிவர நீங்கள் பூர்த்தி செய்யலைன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க கேட்டிருக்காங்க ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அடையாள அட்டை, இந்த சான்றிதழை வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. தேர்ந்தெடுக்க பணியாளர்கள் இத்திருக்கோயில் உப கோயில்களிலும் பணியிடம் மாறுதல் செய்யப்படும். கோயிலுக்குள்ளேயே நீங்கள் வந்து பணியிட மாற்றமும் செய்யப்படும் என்பதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்கள் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர்கள் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் உடல் தகுதி சான்றிதழின் அசல் சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து உங்கள் மீது எந்த விதமான கேஸும் இல்லை அப்படிங்கிறதுக்கான சான்றிதழும் ப்ளஸ் உடல் தகுதி சான்றிதழும் வந்து அசல், அதாவது ஒரிஜினல் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும். நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து அஞ்சல் உரையில் வந்து மேலே வந்து நீங்கள் என்ன வேலைக்கு நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங்கை வந்து நீங்கள் கம்பல்சரி எழுதிடுங்க.
நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எந்தவித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது. அதாவது நீங்கள் நேர்முக தேர்வுக்கு வந்து உங்களுக்கு அழைப்புதல் வரும். அந்த நேர்முக தேர்வுக்கு நீங்கள் வருவதற்கு எந்த விதமான பயணப்படியும், அதாவது நீங்கள் வருவதற்கான செலவு எதையுமே அவங்க சைட்லேருந்து கொடுக்க மாட்டாங்க என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றிதழ் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். அதாவது நேர்முக தேர்வுக்கு நீங்கள் செல்லும்போது வந்து எல்லா நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷன் ஃபார்மில் அட்டாச் பண்ணிருக்கோ அதுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வச்சுக்கோங்க. விண்ணப்பதாரர்களால் தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானவை என உறுதியளிக்க வேண்டும். தவறான தகவல் அல்லது போலியான ஆவணங்கள் ஏதேனும் அளித்து பணி நியமன ஆணை பெறப்படும் பட்சத்தில் எந்தவித முன் அறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்வது சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கையும் உட்படுத்தப்படுவார். நீங்கள் இதில் உள்ளது எதுவும் தப்பாக நீங்கள் வந்து நிரப்பியிருந்தீங்க அப்படின்னா, போலி எதுவும் மென்ஷன் பண்ணியிருந்தால் உங்களை மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனையில் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பரிசீலனைக்கு பின் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவோம். தகுதி இல்லாத விண்ணப்பதாரர்கள் திருக்கோயிலில் இருந்து எந்தவித தகவலும் அனுப்பப்படாது. தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இன்டர்வியூ லெட்டர் வரும், தகுதி இல்லாதவங்களுக்கு வந்து இன்டர்வியூ லெட்டர் வராது என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். நீங்கள் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு சான்றிதழ் வந்து எந்த சான்றிதழ் நீங்கள் அனுப்புறீங்களோ அந்த அனுப்பக்கூடிய இதை வந்து ஒரிஜினலாக இல்லையா என்பதை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி மூலமாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க என்பதையும் குறிப்பிட்டிருக்காங்க. திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், அவர்களின் வாரிசுதாரர்கள், அரசு பணி மற்றும் பொது நிறுவனங்கள், இதர திருக்கோயிலில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர். எக்காரணத்தை கொண்டு சஸ்பெண்ட் பண்ண யாருமே இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதைத்தான் இந்த பாயிண்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உரிய முறையில் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் காரணம் தெரிவிக்கப்படாமல் நிராகரிக்கப்படும். அதாவது நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பூர்த்தி செஞ்சுருங்க. அதுக்காண்டி என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்களோ சான்றிதழை வந்து இணைச்சிருங்க. பணி நியமன அரசாணை எண் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. தேர்வு முறையானது அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதிகள் மற்றும் நேர்முக ஆகியவற்றின் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறுகிறது. விண்ணப்ப படிவத்தினை வந்து அவங்க வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க. என்ற இணையதளத்தில் அருள்மிகு சுப்பிரமணியார் சுவாமி திருக்கோவில் என்ற பெயரில் உள்ள பக்கத்தில் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ வெப்சைட் மூலமாக கூட இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அல்லது திருக்கோயில் அலுவலகத்தில் வந்து நீங்கள் 50 ரூபா வந்து பே பண்ணி நீங்கள் வந்து செலுத்தி விண்ணப்பத்தினை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் எந்த பணி பணியிடத்திற்கு விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணியார் திருக்கோவில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அஞ்சல் எண் வந்து கொடுத்துருக்காங்க என்ற முகவரிக்கு நேரில் அஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும். மேலும் ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்டு ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். அதாவது என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு தபால் கவர் வாங்கியிருப்பீங்க. அதில் வந்து அதுக்குள்ளே வந்து இன்னொரு தபால் கவரில் வந்து 25 மதிப்புள்ள ஸ்டாம்ப் ஒட்டி அதில் வந்து ஏற்கனவே நம்ம வச்சுருக்க தபால் கவருக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து அனுப்பணும். அதனால் ரெண்டு தபால் கவர் அனுப்புவீங்க. அதில் வந்து மொதல் தபால் கவர் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே இருக்கும். இன்னொரு தபால் கவர் வந்து நீங்கள் உங்களுடைய சுய சான்றிருப்பதாக உங்களுடைய முகவரியை நீங்களே எழுதி அதுக்கு வந்து 25 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டி அந்த தபால் கவரையும் சேர்த்து நீங்கள் வந்து அனுப்பணும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 31/1/2024 தேதி மாலை 5:45க்குள் திருக்கோயில் அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டும். மேற்படிய தேதிக்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகிறது. அதாவது 31/1/5/2023 தான் லாஸ்ட் டேட்டு. 5:45க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்க அட்ரஸுக்கு வந்து அனுப்பிடணும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதற்கான லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அது மூலமாக கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெண்டையுமே நீங்கள் வந்து அதன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம்.